கண்ணி ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உறவால் உங்களுடைய வாழ்க்கையை தலைகிலாக மாறப்போகுதுங்க அது எந்த உறவு அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறேங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய ராசிக்காரங்க கண்ணீர் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தா வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் தன்னை சுத்தீரங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையா ஓடோடி போய் உதவி செய்வாங்க தாமட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற இந்த சுயநல உலகத்துல தன்னை எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கதான் நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீடி திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்க தான் குழந்தைங்க மேல எப்படி அம்மா பாசத்தை காட்டுறாங்களோ அதே மாதிரி மாதிரிதாங்க கண்ணிராசிக்காரங்களும் தனக்கு தெரிஞ்சவங்க கிட்டையும் தெரியாதவங்க கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் அளவில்லாம காட்டிருவாங்க ஈஸியா எல்லார்த்துக்கிட்டையும் பேசிடுவாங்க பழகிடுவாங்க இவங்க கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாதுங்க கள்ளம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை அந்த ஜாதி இந்த ஜாதின்னு எந்த ஒரு வேறுபாடும் பார்த்து பழக மாட்டாங்க எல்லாரும் மனிதர்கள் தான் எல்லாரும் உயிரினங்கள் தான் அப்படின்னு எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி அன்ப வாரி வழங்கக்கூடியவங்க தாங்க நம்மளுடைய கண்ணிராசிக்காரங்க நம்முடைய ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது என்ன பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அப்படிங்கறது தெரியாம குழம்பி போய் நடுத்தருள் நிட்டு இருக்காங்க இப்பேற்பட்ட கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க என்னங்க நீங்க வேற ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட போகுதா இதனால் வரைக்கும் ஏற்பட்ட பயிற்சியே ஒரு பலனையும் தரல நீங்க வேற கேது பயிற்சின்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் இல்லைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனிப்பயிற்சி குரு பயிற்சி போலதாங்க கேது பயிற்சியும் ராகுகேது பயிற்சி நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல பலன்களை எல்லாம் போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருந்த அனைத்து விஷயங்களிலுமே காணாம போக போகுது இதனால் வரைக்கும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா நிம்மதியா கண்ணீர் இல்லாம போறீங்க நீ ஒவ்வொரு நாளும் குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் நினைச்சிருக்க போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது அமைதியா நிம்மதியா ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழ போறீங்க இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி சிறப்பா நடக்க போகுது உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தாங்க இருக்க போகுது துன்பங்குற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க கன்னிராசிக்காரங்களே கன்னிராசிக்காரங்களே உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாவது பாதங்கள் கிரகனிலு பாத்தீங்கன்னா ராகு பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறறாருங்க அதுக்கப்புறம் வந்து கேது பகவான் ராசியிலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறறாருங்க கண்ணீராசிக்காரங்களே இந்த ராகு கேது பயிற்சியினால உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியின் மூலமாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போது குடும்பம் எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோடு காணாம போக போகுது உங்களுடைய உண்மையான அன்பை உங்களுடைய குழந்தைகள் புரிஞ்சுக்க போறாங்க உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்க செய்ய போறீங்க வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க நட்புகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது நிம்மதி இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில நீ நிம்மதி கிடைக்க போகுது சொல்ல போனா நிம்மதியா ஒரு நாள் கூட தூங்க முடியாது மனசுல ஆயிரம் கலவலைகள் ஆயிரம் குழப்பங்களா இருந்திருக்கு உங்க வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் நினைச்சிருக்க போகுது நீங்க நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ நீங்க வாழ போறீங்க உங்களோட வாழ்க்கையை உங்களுக்காக வாழ போறீங்க இந்த உலகத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள் அப்படி இருக்கு ரசிச்சு ருசிச்சு வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழ்க்கைய அர்ப்பணிச்சவங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான போறீங்க நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையில இனி நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேற போறீங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்பட போகுது கையில பணப்புழக்கம் புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டா உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க நிறைய காரியத்தை செய்வீங்க அப்படின்னு நினைச்சு எல்லாரும் பயப்படுவாங்க அப்படி கிடையாதுங்க நீங்களுக்கு சுயநலங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உங்களுக்கு எப்பவுமே அதனால தான் அதனாலதான் நீங்க ரொம்ப கண்ணீர் வடிப்பீங்க நம்ம சுயநலமாவே இருக்கலையே ஆனா உலகத்துல இருக்கிறாங்க ஒவ்வொரு நபர்களும் நம்மளை சுயநலவாதின்னு சொல்றாங்களே ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லுவாங்க நம்ம நல்லவங்களா இருக்கிறோமா நம்ம மனசாட்சிக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்யலையா நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க அடுத்தவங்களுக்காக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு பயக்கவே கூடாதுங்க நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் நம்ம பார்க்கணுங்க கண்ணிராசி நேயர்களே உங்க வாழ்க்கையில இந்த ராகுகேது பயிற்சி பல விதமான அதிசயங்களை செய்ய போகுதுங்க மத்த பயிற்சிகளை விட இந்த கேது பயிற்சி உங்க வாழ்க்கையே தலகிலா மாத்த போகுதுங்க அதுவும் வியாபாரிகளை எடுத்துக்கிட்டா இரட்டிப்பான லாபம் லாபங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கீங்க உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உண்மையான நேர்மையான செயலை பொறுத்து உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் தரப்போறாங்க நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அதிகரிக்க போகுது உங்களுடைய நேர்மையை கண்டு உங்களுடைய முதலாளி உங்களை மாதிரி ஒரு உழைப்பாளி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்துல தொழில்ல நல்ல நல்ல பெயர்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய அளவுக்கு இந்த ராகுகேது பயிற்சி நன்மைகளை செய்யுதுங்க ராகுகேது பயிற்சியினால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நம்மளுக்கு இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராகு பகவானியும் கேது பகவானியும் போய் மனதார வேண்டி வணங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்கள் அப்படிங்கறது இரட்டிப்பா நடக்குங்க கலை இருக்குன்னு ராகுகேது பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர போகுதுங்க சக கலைஞர்களிடம் போட்டி போட்டு செயல்பட்டு சவாலில் வெற்றி அடைய போறீங்க உங்களுக்கே வெற்றி கிடைக்க போகுது சில வாய்ப்புகள் உங்கள் பெயரை பிரதிபலிக்கும் புலப்படுத்தும் சில வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையே மாத்தும் நிலுவையில் இருந்த பணங்கள் எல்லாம் உங்கள் கையில வந்து சேரும் கவலைகள் எல்லாம் நீங்க போகுது சந்தோஷம் எல்லாம் நினைக்க போகுது வாய்ப்புகள் எல்லாம் போகுது திறமைகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிய போகுது உங்களுக்கான வாழ்க்கையில நீங்க பதிக்க போறீங்க உலகமே பார்த்து உங்களை பார்த்து பெரிய அளவுல ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த கேது பயிற்சி உங்க வாழ்க்கையில மாற்றங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகுதுங்க மாணவ செல்வங்களுக்கு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது மிகவும் நல்லதுங்க மானச் சிறு உடல் உபாதிகள் வரலாம் அதனால் மாணவர்களே நீங்க தேர்வு எழுதும் நேரங்கள்ல எந்தெந்த சாப்பிடும் சாப்பிடணும்னு பார்த்து உடம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருங்க ஏன்னா தேர்வு அப்படிங்கறது ஒரு முறை தான் நம்ம உடம்பு நம்ம இது நாள் வரைக்கும் படிச்ச கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம் இந்த தேர்வுல தான் நம்மளுடைய வாழ்க்கையே அமைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் அந்த நேரத்துல நம்ம உடம்பு பாதிச்சுன்னு வச்சுக்கோங்க நம்மளால படிச்சு நல்லபடியா எக்ஸாம் எழுத முடியாது அதனால உடல்நிலையை நீங்க நல்லா கவனிச்சுங்க யோகாவா செய்யுங்க நல்லா சாப்பிடுங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போங்க குழந்தைங்களே உங்களுடைய கல்வி எல்லாம் சிறப்பா இருக்குங்க இதனால் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களே நடக்க நடக்கப் போகுது குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி மட்டும் உயர்கல்வி படிக்கிறக்கான வாய்ப்புகள் வெளியூர் வெளிநாடுகள்ல கிடைக்க போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது அரசியல்வாதிகளுக்கு ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியில உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் எல்லாம் வரலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் உங்களை பாராட்டியவர்களே உங்களை தர உறவா பேசக்கூடிய காலகட்டமா இருக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கணும் மாற்று முகாம்களை சேர்ந்தவர்களை உங்களை நாடி வரப்போறாங்க நீங்க எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய காலகட்டமாதான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கான இடத்த அரசியல் வாழ்க்கையில நீங்க பிடிக்க போறீங்க உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில தொண்டர்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சிறந்த அளவுக்கு விளங்க போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க வரைக்கும் நிம்மதியே இருக்காது உங்க வாழ்க்கையில நிம்மதியோட வாழ போறீங்க பெண்களை எடுத்துக்கிட்டா ராகுகேது பயிற்சியின் மூலமாக இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை முழுமையா காணாம போகுது சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது நினைச்ச காரியங்கள் அனைத்திலுமே நீங்க நினைச்சபடி வெற்றி மட்டும்தாங்க தோல்வி பேச்சுக்கு இடமே கிடையாது உங்க ஆசைகள் எல்லாமே போகுது கனவுகள் எல்லாமே நடக்க போகுது ஒவ்வொரு பயிற்சியினால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம் உங்களுக்கு கேது பயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியின் மூலமாக பொருளாதார நிலையில் இருந்த மந்திர காணாம போக போகுது பொருளாதார முன்னேற்றம் காணப்பட போகுது நாலு பேர்த்து கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையில் நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போகிறீர்கள் வாகனங்கள் வாங்கல போறீங்க வீண் குழப்பங்கள் காண போக போகுது தொழில் வியாபாரத்துல மாற்றங்கள் நிலக்கப் போகுது வெளிநாடு வெளியூர் பயணங்களின் மூலம் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போகுது பணப்புழக்கம் நல்ல அளவுல இருக்க போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது நினைச்ச காரியங்கள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி சிறப்பா நடக்கப் போகுது சொல்ல உங்க வாழ்க்கையில நீ இன்பம் மட்டும்தான் துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உங்களுடைய வாழ்க்கை நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க அடுத்ததாக அஸ்தம் உங்களுக்கு கேது பயிற்சி என்ன விதமான பலன்களை அளித்திருந்து பாத்தீங்கன்னா திருமணம் தடைபட்டவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்க கையில வந்து சேரும் உங்களை விட்டு பிரிந்து சென்று உறவாக இருந்தாலும் சரி சொத்தாக இருந்தாலும் சரி உங்களுக்கானது கடவுளுக்காக படைக்கப்பட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உங்க கையில வந்து சேருங்க கொஞ்ச நாள் தள்ளி இருக்குமே தவிர உங்க கையில வந்து சேராம இருக்காது அது யாருனாலையும் தடுக்கவே முடியாதுங்க ஏன்னா எடுத்த முடிவு யார் நிலையை எதிர்க்க முடியுமா கண்டிப்பா முடியாது வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை நிலையும் தடுக்க முடியாதுங்க இந்த ரவுக்கேது பயிற்சியின் மூலமாக எதிர்பார்த்த பணி இடமாற்றம் எல்லாம் அமைய போகுது எந்த விஷயத்திலும் ஈடுபட்டும் போது நீங்க இந்த விஷயத்த செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு ஒன்னைக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செய்யுங்க பொருளாதார நிலை மேலவங்க போகுது உங்களுக்கு அரசியல் வழியில அனுகூலம் கிடைக்க போகுது பெற்றோர்கள் வழியில அனுகூலம் கிடைக்க போகுது உங்களுடைய தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அமையா அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டாவது பாதம் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுதுங்க குழப்பங்கள் குறைய போகுது பிள்ளைகள் வழியில கவலைகள் வந்து காணாம போக போகுது பொருளாதார நிலை மேலோங்க போகுது நெருக்கடி நிலையிலிருந்து வெளியே வரப்போறீங்க போறீங்க மனதிலிருந்து குழப்பங்கள் காணாம போகப் போகுது பெண்மணிகளை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு கேது பயிற்சி நட்பலன்களை போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேரு கிடைக்கப் போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது நிம்மதியா தூங்க போறீங்க அதுதாங்க மெயினாவே தூக்கம் இல்லாம பல நாட்களாக நீங்க கஷ்டப்பட்டு ஆனா நீ வரக்கூடிய காலகட்டத்துல நிம்மதியா சந்தோஷமா உறங்க போறீங்க உங்க வாழ்க்கையில் நிம்மதி மட்டும்தாங்க நினைக்க போகுது துன்பங்குற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க மனதுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே காணா போகுது நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சூப்பரா நடக்க போகுதுங்க யாருமே உங்க வாழ்க்கையில நீ அழிக்கணும் அப்படின்னு நினைக்கவே முடியாது உங்க வாழ்க்கையை நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போறீங்க கன்னி ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில ராகு கேது பயிற்சியின் மூலமாக மென்மேலும் நன்மைகள் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராகு பகவானையும் கேது பகவானையும் வேண்டிட்டு வந்தீங்கனாவே போதும் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்